அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச விரதம் வந்து எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும், என்ன படையல் வைத்து முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்குது. மேலும் விரதம் முடிக்கும் போது எந்தெந்த காய்கறிகளை சேர்த்து சமைக்க வேண்டும், எந்த காய்கறிகளை சேர்க்கக்கூடாது என்றும் இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய முருக பக்தர்கள் தைப்பூசத்திற்காக வந்து 48 நாட்கள் 11 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்து வந்துட்டு இருக்காங்க. தைப்பூசமும் வந்து நாளைக்கு வருகிறது. நல்ல அற்புதமான நாள் முருகரை வழிபாடு செய்வதற்கு. நாம் இந்த தைப்பூச விரதம் வந்து ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் வந்து எப்போ தொடங்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பி நல்லா குளித்து சுத்தபத்தமாக இருந்துட்டு பூஜை அறைக்கு சென்று இறை வழிபாடு செய்து நீங்கள் வந்து விரதம் இருப்பதற்கு தொடங்கலாம். பூஜை செய்யும் போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னா, அன்றைய தினத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டில் வந்து முருகர் சிலை வேல் இருந்தால் வந்து கண்டிப்பாக ஒரு 5 அபிஷேகமாவது செய்யுங்கள். பால், தயிர், சந்தனம் அப்படி வந்து உங்களுக்கு எந்த அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அபிஷேகம் வந்து நீங்கள் வந்து செய்து வந்து வழிபாடு செய்யுங்கள். பின்பு பூஜை அறை முன்னாடி முருகர் படத்திற்கு இல்லைன்னா சிலைக்கு முன்னாடி வந்து சட்கோணம் வரைந்து அதில் ஓம் சரவணபவ என்கிற முருகப்பெருமானுடைய மந்திரத்தை எழுதி அதில் 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் இந்த நேரத்தில் வந்து ஏற்றி வழிபாடு செய்யும்போது ஏதாவது ஒரு கோரிக்கையை வைத்து வழிபாடு செய்யுங்கள். அந்த கோரிக்கை வந்து நிச்சயமாக அடுத்த தைப்பூசம் வருவதற்குள் வந்து நிச்சயமாக நிறைவேறும். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்பி விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்யும் போது வந்து முருகப்பெருமானுடைய பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அந்த பாடல்கள் எல்லாமே பாராயணம் பண்ணுங்கள். எனக்கு அப்படி பாடல்கள் பாட தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கும். மொபைலில் போட்டு வந்து தாராளமாக கேளுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து முருகப்பெருமானுடைய மந்திரமான ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து காலையில் ஒரு 108 முறை சொல்லுங்கள். அதே போல் வந்து மாலையிலும் வந்து நீங்கள் வந்து 108 முறை சொல்லுங்கள். நெய் வைத்தியமாக வந்து பால் பழம் வைத்து கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து தைப்பூசத்திற்கு முந்தைய நாளை வந்து நீங்கள் வந்து எவ்வாறு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு விரதம் இருப்பதற்கு வந்து ஆரம்பிங்கள். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து முழு அந்த தைப்பூச நாள் வந்து முழுசாவே வந்து எதுவுமே சாப்பிடாமல் வந்து விரதம் இருப்பார்கள். விரதம் இருப்பவர்கள் வந்து கண்டிப்பாக நன்றாக தண்ணீர் குடித்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விரதம் எப்போ முடிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மாலை பொழுதில் வந்து நீங்கள் வந்து சந்திர தரிசனம் செய்து விட்டு தான் வந்து விரதத்தை வந்து முடிக்க வேண்டும். முடிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா வந்து மாலை 6 மணி முதல் 9 மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிக்கலாம். விரதம் முடிக்கும் போது வந்து முருகப்பெருமானுக்கு வந்து படையல் போடுவாங்க. விரதம் இருப்பவர்கள் அந்த படையல் சாப்பாட்டை வந்து சாப்பிட்ட பின்பு தான் வந்து நிறைவு செய்வார்கள். அந்த தைப்பூச நாளன்று வந்து முருகப்பெருமானுக்கு படையல் செய்யும் போது இந்த எந்தெந்த உணவுகள்லாம் செய்யணும்னு சொல்லி பார்த்துடலாமா?
இனிப்பு வகைகளில் பார்த்தீங்கன்னா வந்து தேனும் தினைமாவும் வந்து கண்டிப்பாக வைங்க. முருகப்பெருமானுக்கு அது ரொம்பவே உகந்தது. சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுல என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 வகை கலவை சாதம் வைப்பது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்னென்ன சாதம் வைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கற்கண்டு சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த சாதம்லாம் வைக்கணும்னு தோணுதோ நீங்கள் வந்து அந்த சாதங்கள் வைங்கள். முருகப்பெருமானை 6 முகங்களுக்கு ஏற்ப 6 வகையான கலவை சாதம் வந்து தைப்பூச நாளன்று செய்து வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே நல்லது. எனக்கு வந்து கலவை சாதம் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து ஒயிட் ரைஸ், அதாவது வெள்ளை சாதம் வைத்து வந்து சாம்பார் வைத்து கூட நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு படையல் போடலாம். நல்லா தளவாழை இலையில் வந்து படையல் போடுங்க. பொரியல் வந்து என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா காய்கறிகளும் சேர்த்து வந்து அவியல் செய்யுங்கள், முட்டைக்கோஸ் செய்யலாம். கண்டிப்பாக அப்பளமும் வைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். ஒரு சில காய்கறிகள் வந்து சேர்க்கக்கூடாது. என்ன காய்கறிகள் சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சுரைக்காய் வந்து கண்டிப்பாக வந்து சேர்ப்பதை வந்து தவிர்த்து விடுங்கள். அதன் பின்பு வந்து விசேஷ நாட்களில் வந்து நம்ம வந்து பொதுவாகவே வந்து கசப்பான காய்கறிகளை வந்து சேர்க்க மாட்டோம். கசப்பான காய்கறிகளை வந்து சேர்ப்பதையும் வந்து தவிர்த்து விடலாம். ஆனால் முக்கியமாக ஒன்று கவனிக்க வேண்டியது வந்து நாம் வந்து சமையல் செய்யும் போது வந்து நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்காம இருந்து தான் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு படையல் வைக்க வேண்டும். நல்லா தலவாழையில் இலையில் வந்து படையல் வைத்து வழிபாடு செய்யுங்கள். படையல் போடும் போதும் வந்து காலையில் நீங்கள் வந்து எப்படி சட்கோண தீபத்தில் வந்து 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்களோ அதே மாதிரி மாலையிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வேல்மாறல் எல்லாமே பாராயணம் பண்ணுங்கள். நிச்சயமாக வேண்டுதல் வையுங்கள். அடுத்த தைப்பூசத்திற்கு வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தருவார். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தைப்பூச நாள் அன்று மட்டுமாவது விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். Thank you for your வாட்சிங். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.